அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. குருநாதர் பாதம் பணிந்து இந்த பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு வருட பலன், ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிகளுக்கும் உண்டான வருட பலன். அந்த அடிப்படையில் இப்போ மேஷ ராசிக்கு உண்டான 2026ஆம் ஆண்டினுடைய வருட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் பிறக்கிறது ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்தில் தான் பிறக்கும். ஏன்னா இந்த சூரியன் மார்கழி மாதத்தில் அமர்ந்து, சூரியன் வந்து தனுசு மண்டலத்தில் அமர்ந்து லக்னம் கரெக்டாக 12 மணி அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கில புத்தாண்டு வருட பிறப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கன்னியா லக்னத்தில் கன்னி ராசியில தான் லக்னம் வந்து பிறக்கும். அப்போது லக்னம் அந்த இடத்துல பிறக்கும்போது சந்திரன் வந்து பாக்கியத்தில் உட்காந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறது அருமையான ஒரு விசேஷம். அப்போது உங்களுடைய மேஷ ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் உச்சம் பெற்று பாக்கியம்ங்கிற இடத்துல 4 கிரகங்கள் பாக்கியஸ்தானத்துல வருடப்பிறப்பு பலன் 4 கிரகங்கள் வலிமை பெற்று பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய 5 கிரகங்கள் மட்டுமல்ல, இதோடு சேர்ந்து சனியினுடைய பார்வை, ராகுவினுடைய பார்வை அனைத்துமே பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால, 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பும், உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதனை பட்டியலில் வரக்கூடிய அமைப்பும், ஃப்ரீயாக காலேஜ் சீட் கிடைக்கிற அமைப்பும், இன்றைய நீட் எக்ஸாம் எழுதுகிற குழந்தைகளுக்கு, மேசராசி குழந்தைகளுக்கு அழகாக நீட் எக்ஸாமுக்கு உண்டான அனைத்து கவர்மெண்ட்டு சலுகை ஆதாயம் கிடைப்பதற்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பும், விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2026 ஒரு அற்புதமான மேசராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி சாரம் வாங்கி சந்திரன் அமர்ந்து இந்த வருடம் பிறக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அற்புதமாக விவசாயம் சார்ந்த துறைகளில் தன்னுடைய கொள்முதல் சம்பந்தமான நல்ல மார்க்கெட்டிங் சம்பந்தமான விவசாய விளைச்சல்களையும் அதற்கான முதலீடுகளையும் அதற்கான விலை நிர்ணயங்களையும் அழகாக பெறக்கூடிய அமைப்பு விவசாய அன்பர்களுக்கு உண்டு. பொதுவாகவே படிப்பு ரீதியான குழந்தைகள் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள், பட்டப்படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திற்குமே இந்த மேஷராசிக்கு அற்புதமான ஒரு பொற்காலம் 2026. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குருவும் பாக்கியத்தில் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிற யோகம், நீங்கள் எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுகிறீர்களோ அதெல்லாம் வெற்றி அடையுங்கிற அம்சமும், ஏழரை சின்ன சின்ன தடங்கள் தாமதங்களை கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குங்கிறத கூறி நிறைவு செய்கிறேன்.